நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. எண்ணிலடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதிகள். நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதிகள். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. சத்தியதேவத்தின் ஏகமைந்தனே விசுவாசிப்பேன் உம்மையே. சத்தியவேதத்தின் ஏகமைந்தனே விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசு ராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. நன்றி. இன்றோட ஆண்டவர் எனக்கு 61 வருஷம் முடிய கிருபை செய்தார். வசனம் ஒன்று இருக்குது, பின்னானவைகளை மறந்து முன்னோக்கி செல்ல. பரிசுத்த பவுல் சொல், பின்னானவைகளை மறந்து முன்னோக்கி செல்ல. கசப்பான அனுபவங்கள், கசப்பான பழைய அனுபவங்கள் நம்மளை வந்துட்டு முன்னோக்கி செல்லாதபடி தடுக்கும். இப்போ நல்ல காரியங்கள் செய்யாதபடி நம்மளை தடுக்கும். அதனால தான் நான் வந்துட்டு இப்போ டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு பண்ணுறதுடைய நோக்கமே பழைய காரியங்களையெல்லாம் மறக்கிறதுக்கு இது எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி. தொடர்ந்து ஜெபிக்கவும்.